வணக்கம். கார்த்திகை மாதம் ஒளி நிறைந்த மாதமாக சொல்லப்படுது. பலருக்கும் இந்த மாதம் பிடித்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. இந்த மாதத்தில் திருக்கார்த்திகை தீப திருநாள் மட்டும் அல்லாமல் இந்த மாதத்தில் கார்த்திகை மாத சோமவார விரதம் மிக மிக விசேஷம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்வது போன்ற விஷயங்கள் பல கோவில்களில் ரொம்பவும் பிரசித்தியாக நடைபெறும். மேலும் இந்த மாதத்தில் தான் ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள் மாலை அணிந்து வழிபாடும் மேற்கொள்வாங்க. பெரிய திருக்கார்த்திகை என்றுதான் அண்ணாமலையார் கோவிலில் மகா தீபம் ஏற்றி பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையார் அருள் பெறுவாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கார்த்திகை தீப திருநாளில் அனைவரின் வீட்டிலும் கோவிலில் விளக்கு ஏற்றிய பிறகு வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி வழிபாடுகள் நடக்கும். ஆனால் அன்று மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் காலையிலும் மாலை வேளையிலும் நிலைவாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் வைக்கிற அகல் விளக்குகளை தரையில் சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலை அல்லது ஒரு சிறிய தட்டின் மேல்தான் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கணும். நம்ம மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வாசலில் தீபம் ஏற்றிடணும். 6 மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். அதுக்கப்புறமா பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யணும். மேலும் கார்த்திகை மாதத்தில் வீட்டில் உள்ள துன்பம் நீங்கி அதிர்ஷ்டம் பெற இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவது நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி காலை மாலை முறையாக இறைவனை மனதார நினைத்து வழிபாடு செய்ய நிச்சயம் கார்த்திகை மாதம் முடியும் முன்பு நாம் நினைத்தது நிறைவேறும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.